வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான இரண்டாவது வேகன்சி வந்திருக்கின்றது. ஜெனரல் மேனேஜருக்கான ஒரு வேகன்சி. இது வந்து பார்த்தோமாக இருந்தால் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் டிரான்ஸ்போர்டேஷன் கம்பெனிக்கு தான் இது வந்திருக்கின்றது. எட்மெண்டன்லே, அதாவது அல்பர்டா எட்மெண்டன்லே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணி நேரத்திற்கு $56.41 சம்பளமாக வழங்கப்படும். ஒரு வாரத்திற்கு 30 தொடக்கம் 35 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு நிரந்தர வேலை. டே ஷிஃப்ட் மற்றும் ஏர்லி மார்னிங் ஷிஃப்ட் உங்களுக்கு இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. உங்களுக்கு ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி அவசியமானதாக இருக்கும். ஆங்கில புலமை அவசியமானதாக இருக்கின்றது. ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பொறுத்தவரையிலே நிறுவன கொள்கைகள் மற்றும் திட்டங்களை செயற்படுத்த போதுமான மனித மற்றும் நிதி வளங்களை ஒதுக்கீடு செய்தல், நிறுவனம் சார்பிலே ஏனைய சப்கான்ட்ராக்டுடன் பேச்சுவார்த்தைகளை செய்தல் உள்ளிட்ட ஏராளமான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கின்றது. அதை இந்த வீடியோவில் தெரிவிப்பதை விட நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இந்த வேலையினுடைய டிஸ்கிரிப்ஷனிலே அது இருக்கும். ஸோ அதில் ஈஸியாக நீங்கள் பார்த்து காப்பி பண்ணக்கூடியதாக இருக்கும் நேர்களே. அதே போல இந்த வேலைக்கு வந்து பார்த்தமாக இருந்தால் ஒர்க் பெர்மிட் இல்லாதவங்க கூட அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். அனைவருமே அப்ளை பண்ணலாம். இதற்கு அப்ளை பண்ண வேண்டிய இமெயில் அட்ரஸை பொறுத்தவரையிலே jobs.andrixproject@gmail.com, jobs.andrixproject@gmail.com இந்த இமெயில் அட்ரஸிற்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும் நேர்களே. வார மாதம் 10ஆம் தேதிக்கு முன்பதாக, அதாவது 5ஆம் மாதம் 10ஆம் தேதிக்கு முன்பதாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக் கொள்ளுங்கள். விரிவான விவரங்கள் வந்து பார்த்தமாக இருந்தால் வாட்ஸ்அப் குழுவிலே வெளியாகும். ஸோ வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல அடுத்த வேகன்சி ஒரு ரீட்டைல் சேல்ஸ் மேனேஜருக்கான வேகன்சி இருக்கின்றது. அதை பற்றி அடுத்த வீடியோவிலே பார்க்கலாம். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறதையும் வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.